Welcome to SAMAYAL SUPER. Chicken பிரியாணியை சிக்கன் ஊற வச்சு பிரியாணி செய்திருக்கீங்களா? இது போல் செய்து பாருங்கள். வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி சரியான டேஸ்ட்டில் இருக்கும், சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம மசாலாலாம் அரைச்சி சேர்க்கறதுனால பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். கூடவே ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்டு அடுத்ததாக சால்ட் ஆஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு நாலஞ்சு கொத்து அளவுக்கு புதினா இலைகளை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு ஆஃப் லெமன் அளவுக்கு கட் பண்ணி அந்த விதைகள்லாம் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த லெமன் ஜூஸை மட்டும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். நல்லா லெமன் ஜூஸை பிழிஞ்சிட்டு இதை வந்து கைகளாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சிக்கனோட நல்லா அந்த மசாலாலாம் சேரணும், அதனால் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததாக இது கூட வந்து ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே ஒரு டூ ஹவர்ஸ் ஊற விட்டுடலாம். குறைஞ்சபட்சம் ஆஃப் அன் ஹவராவது ஊற வைங்க, அப்போ தான் நல்லா ஊறி சூப்பராக இருக்கும். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா இன்னும் நல்லா ஜூஸியாக ஊறி சூப்பராக இருக்கும். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வைக்க போகிறேன். நம்ம பிரியாணி செய்யும் போது அரிசி ஊற வச்சுக்கலாம். அதாவது பாஸ்மதி ரைஸு எடுத்துருக்கேங்க. முக்கால் கிலோ அளவுக்கு அரிசி. இந்த கப்பால் மூணு கப் அளவுக்கு சேர்த்தோன்னா முக்கால் கிலோ. இப்போ பாருங்கள், பாஸ்மதி ரைஸை நம்ம ஊற வச்சுக்கலாம். நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணும் போது பிரியாணி பாத்திரம் வைக்கிறோம் இல்லையா அடுப்பில், அப்போ வந்து அரிசி ஊற வச்சா போதும். இந்த கப்பால் மூணு டம்ளர் அளவுக்கு மெஷர் பண்ணி இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு தண்ணி தாராளமாக சேர்த்து அரிசி வந்து கழுவிக்கலாம். ஒரு ரெண்டு டைம் நல்லா முதல்ல கழுவிக்கலாம். அரிசி ஊறினதுக்கப்புறம் கழுவுனோன்னா அரிசி உடஞ்சிடும். அதனால ஃபஸ்ட்டே கழுவிட்டு நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறினா போதும் அரிசி. நெக்ஸ்ட் வந்து தண்ணி மெஷர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசினா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி. நம்ம மூணு கப் அளவுக்கு அரிசி சேர்த்தோம் இல்லையா, அதுக்கு ஆறு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்தா சரியாக இருக்கும். இதை நம்ம மெஷர் பண்ணி எடுத்து வச்சுட்டோம்னா நம்ம அப்புறமா எடுத்து அப்படியே ஊற்றுறதுக்கு சரியாக இருக்குது. அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஃப்ரெஷ்ஷான சிக்கன் பிரியாணி மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லவங்கம், ஒரு அஞ்சு துண்டு அளவுக்கு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன். இதை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தியாச்சு. அடுத்ததாக ஒரு நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்தியாச்சு. அடுத்ததாக ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு பூண்டு, அதையும் நல்லா தோல் உரித்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நைஸாக திருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். திருவுனதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி திருவுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சிடலாம். இதுதான் இந்த பிரியாணிக்கு நல்ல மணத்தையும் சுவையும் கொடுக்கக்கூடியது. பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான பிரியாணி மசாலா ரெடி பண்ணியாச்சு. சிக்கன் பிரியாணி மசாலா இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பிரியாணிக்காக ஒரு பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் ஒரு நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்கலாம்.
ஆயில் சூடேறினதுக்கப்புறம் ஒரு நாலு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு அளவுக்கு பட்டை, நாலஞ்சு லவங்கம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாசி பூ சேர்த்துருக்கேன். நம்ம மசாலாலாம் அரைச்சதுனால இதில் லைட்டாக போட்டால் போதும், ஏற்கனவே நம்ம அரைச்சிருக்கோம். அடுத்ததாக ஒரு ஆறு பச்சை மிளகாய் கீறி வச்சிருந்தது சேர்த்துட்டு கூடவே ஆஃப் கேஜி அளவுக்கு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுல தான் இருக்கே. நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வெங்காயம் நல்லா செவந்து வதங்கி வரணும். அதனால் பொறுமையாக நம்ம வெங்காயத்தை வதக்கி எடுத்தோம்னா சூப்பராக டேஸ்ட்டு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், ஒரு செவன்ட்டி பர்சன்ட் வெங்காயம் வதங்கியிருக்கு. இப்போ வந்து இதுக்குள்ளே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து வதக்கிக்கலாம். நெய் சேர்த்து வதக்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்குள்ளே தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு நாலு தக்காளி அளவுக்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே தக்காளி சேர்த்துட்டோம் வெங்காயம் வதங்கி வராது. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு நாலு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இது வதங்கின்னு இருக்கும் போதே நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லைங்களா, சின்ன மிக்சி ஜாரில் ஃப்ரெஷ்ஷான சிக்கன் பிரியாணி மசாலா, அதை வந்து இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாங்க. இது இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் வதங்கும் போது அடி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் இப்போ தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு வந்து நான் வந்து ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்துருக்கேன். நம்ம பார்த்துட்டு அப்புறமா தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சிக்கன் ஊற வைக்கும் போது உப்பு சே சால்ட் சேர்த்து ஊற வச்சுருக்கோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஊற வச்சு வச்சுருக்க சிக்கன் இது உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூடவே நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளும் ஒரு கைப்பிடி நிறைய கொத்தமல்லி இலைகளும் சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு கால் மணி நேரத்துக்கு நல்லா வதக்கணும், அப்போ தான் சிக்கன் நல்லா வெந்திருக்கும். மூடி போட்டு வதக்கிக்கலாம், நல்லா வதங்கி வரட்டும். பாருங்கள், மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, வதங்கி வந்திருக்கு. ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே நம்ம மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் வந்து ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். கூடவே ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் எவ்வளோ காரம் சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து காரம் தூக்கலாக சாப்பிடுவோம், அதனால் ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஏற்கனவே பச்சை மிளகாலாம் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க மிளகாய்த்தூள் போதும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. திரும்பவும் மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். அந்த ராஸ்மெல்லாம் போயிடும். அந்த மிளகாய்த்தூள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனோட சேர்ந்து பச்சை வாசனை எல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு சின்ன சட்னி கரண்டி அளவுக்கு தயிர், கெட்டியான தயிர் சேர்க்கிற சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம தண்ணி வந்து அளந்து ரெடியாக வச்சுருக்கோம் இல்லையா, அதை நீங்கள் பக்கத்தில் சூடாக வச்சுட்டு கொதிக்க கொதிக்க சேர்த்தாலும் பரவாயில்ல. நம்ம இன்றைக்கி வந்து அப்படியே தான் தண்ணி சேர்க்க போகிறோம், சாதாரண பச்சை தண்ணி. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. தயிர்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா சிக்கன் வதங்கி ஒரு முக்கால் பாகம் சிக்கன் வெ வெந்துடுச்சு. இப்போ வந்து இதுக்குள்ளே தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு பங்கு அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு பங்கு அளவுக்கு தண்ணி ஏற்கனவே மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணி இதுள்ளே சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கணும், கொதிச்சு வரட்டும், ப சலசலன்னு கொதிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி நல்லா பபுள்ஸ் வந்து கொதிக்கணும். இப்போ வந்து நம்ம இதுக்குள்ளே அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம், நம்ம காரம் உப்பெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம் காரம் உப்பு. இப்போ பாருங்கள், பாஸ்மதி ரைஸ் நம்ம ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருந்தோம் இல்லையா, நல்லா ஊறி வந்திருக்கு. ஆஃப் அன் ஹவருக்கு மேலே ஊற வைக்கக்கூடாது பாஸ்மதி ரைஸ்னால். நம்ம சீரக சம்பா ரைஸ்னால் முக்கால் மணி நேரம் கூட ஊற வைக்கலாம். ஆனால் basmati rice half an hour ஊறினா போதும். அதுக்கு மேலே ஊற வச்சோன்னா அரிசி வந்து உடஞ்சிடும். அதனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்ச அரிசியை தண்ணி இல்லாமல் இதில் உள்ள அரிசியை மட்டும் சேர்த்தியாச்சு. பாருங்கள், நல்லா கொதிச்சு பபுள்ஸ் வந்து கொதிக்குது இல்லையா. இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு பிளேட் போட்டு மூடிட்டு மேலே ஒரு வெயிட்டான பொருளை வச்சுட்டு மூடி வச்சிடலாங்க. அடுப்பு வந்து சிம்மில் தான் இருக்குது. அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், வீடியோவில் காட்டியிருக்கிற மாதிரி கரண்டியால் லைட்டாக அப்படி கலந்து விட்டால் போதும். ரொம்பவும் போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. இது அப்படியே நான் மேலே லெவல் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். திரும்பவும் சிம்மில் தான் இருக்குது, அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சுருக்கோம். அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கெல்லாம் நமக்கு பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒரு அடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி வந்து நல்லா ரெடியாக இருக்குது. அப்படியே கலந்து விட்டு சுட சுடவும் சர்வ் பண்ணிடலாம். இல்லை ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்திரத்தில் வச்சுட்டுக்குன்னு நீங்கள் அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சு கூட சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பரான சிக்கன் ஊற வச்சு வீட்லேயே ஃப்ரெஷ்ஷான மசாலாலாம் அரைச்சி போட்டு கம கமன்னு வாசனையான சிக்கன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம அந்த சிக்கன் ஊற வச்சு செய்தோம் பாருங்கள், அந்த சிக்கன் அவ்வளோ நல்லா ஜூஸியாக சூப்பராக இருக்கும். சேம் இதே மெத்தடில் நீங்கள் சீரக சம்பா ரைஸு அப்படி இல்லை வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசியில் கூட ட்ரை பண்ணுங்கள். பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. சி பிரியாணி நல்லா ஊற ஊற நைட்டுக்கு இன்னும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிக்கன் பிரியாணி ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சமையல் சூப்பர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.